श्री दुर्गा सप्तश्लोकी. ॐ अस्य श्री दुर्गा सप्तश्लोकी स्तोत्र महामन्त्रस्य नारायण ऋषिः, अनुष्टुपादीनि छन्दांसि, श्री महाकाली महालक्ष्मी महासरस्वत्यो देवताः, श्री जगदम्बा प्रीत्यर्थे पाठे विनियोगः। ज्ञानिनामपि चेतांसि देवी भगवती हि सा बलादाकृष्य मोहाया महामाया प्रयच्छति। दुर्गे स्मृता हरसि भीतिमशेषजन्तोः स्वस्थै स्मृता मतिमतीव शुभां ददासि। दारिद्र्यदुःखभयहानिनी का त्वदन्या सर्वोपकारकरणाय सदार्द्रचित्ता। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। शरणागतदीनार्थपरित्राणपरायणे सर्वस्यार्ति हरे देवी नारायणि नमोऽस्तुते। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयभस्त्राहिनो देवी दुर्गे देवी नमोऽस्तुते। रोगानशेषान् अपहंसि दुष्टारुष्टात् कामान् सकलानभीष्टान् त्वमाश्रितानां न विपन्नराणां त्वमाश्रिता ह्याश्रयतां प्रयन्ति। सर्वाबाधा प्रशमनं त्रैलोक्य अस्य अखिलेश्वरी एवमेव त्वया कार्यम् अस्मद्वैरिविनाशनं। श्री दुर्गा सप्तश्लोकी सम्पूर्णम्।
ஸ்ரீ தேவி மகாத்மியத்தில் இருக்கும் 700 ஸ்லோகங்களின் சாரமே ஸ்ரீ துர்கா சப்தஷ்லோகி. அதனால் இந்த துர்கா சப்தஷ்லோகி ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதால் ஸ்ரீ தேவி மகாத்மியம் பாராயணம் செய்ததற்கு ஈடாகும். துர்கா சப்தஷ்லோகி பாராயணம் செய்வதின் நன்மைகள்: அபயமும் பாதுகாப்பும். இந்த 7 ஸ்லோகங்களையும் பக்தியுடன் ஜபித்தால் வாழ்க்கையில் ஏற்படும் அச்சம், பயம், துன்பம், சாபம், முதலியவற்றிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அருள், சக்தி, துணிவு. மனதளவில் தன்னம்பிக்கை, ஆற்றல், துணிவு ஆகியவை வளரும். சோர்வு, மனக்குழப்பம் அகலும். அடைக்கலம் மற்றும் காப்பு. துர்கா தேவியின் அருளால் வீட்டில், குடும்பத்தில் தீய சக்திகள், தோஷங்கள், பில்லி சூன்யம் முதலியவை அணுகாது. வாழ்க்கை முன்னேற்றம். கல்வி, தொழில், வர்த்தகம், நீதிமன்ற வழக்குகள் போன்ற தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம். நோய், வலி, துயரம் ஆகியவற்றிலிருந்து விடுபட வைக்கும். உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கும். செல்வ வளம். பொருளாதார வளமும் வளமான வாழ்க்கையும் கிடைக்கும். அஷ்டசித்தி, நவநிதி அருள். தாயாரின் அருளால் வாழ்க்கையில் தேவையான சகல சௌபாகியங்களும் எளிதில் கிடைக்கும். பொதுவாக நவராத்திரி காலத்தில் அல்லது தினசரி காலை நேரத்தில் துர்கா சப்தஷ்லோகியை 7 முறை அல்லது 11 முறை பக்தியுடன் ஜபிக்கலாம். ஏனெனில் இது தேவி மகாத்மியத்தின் சாரமாக கருதப்படுகிறது.